புரோக்கரே
போடா போடா போடா.
வாடியே,
ஏய் புரோகரே புரோகரே,
போறோனே போயிட்டு போதானே.
எங்களை எப்ப பார்க்க வருவேன்?
எப்போது என்னை பாப்பேன்?
என்ன அப்படி அழுவுற? எப்ப பார்க்க வருவேன்னு தானே கேட்டேன்.
செத்தே போயிட்டா.
இல்லை, இத்தனை நாள் ஒன்று மண்ணா இருந்தான், இன்னைக்கு விட்டுட்டு போறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
சரி, எப்ப எங்களை பார்க்க வருவ?
இந்த அம்மாவுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ நினப்பெடுத்து தான் வருவேன்.
எப்ப எங்களை பார்க்க வருவ? நினப்படுத்தா வருவியா?
இல்லை, உங்கள் நினப்பு வந்தால் வருவேன்.
அப்படியா?
கல்யாணம் பண்ணிட்டீங்க, சந்தோஷமாக பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ ஆ தா இங்க எங்க இங்க கை வைக்கிற?
எதுனா
இங்க என்ன?
எங்க வீட்டுக்காரர் இருக்கிற அப்படி ஆ கூப்பிட மாட்டோம், போய் தொலை என்ன.
எதுனாலும் என்னை கூப்பிடாதீங்க, வரவே மாட்டேன் நான். இதுக்கு மேலே நீ கூட்டு தொலைஞ்சாலும் வரமாட்டேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ காது கொய்யும் கொய்யுங்குது. போயிட்டு வருகிறேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
ஐஸ்வான் பவ.
மகராசனா இருப்பா, போய் வா.
டாடா டாடா.
எல்லாத்துக்கும் ஒரே கும்பிடு போட்டு போற அப்படி. தேவி
சரி
சரி.
அவருக்கு தம்பிமார்களா,
ஆ
அண்ணா,
இதோ நானும் அண்ணன் நினைத்தது போல நல்லபடியாக கல்யாணம் முடிந்து விட்டது.
ஆ
முடிந்தது.
அதனால அவரால் கல்யாணம் ஆனோன்னா அவங்களுக்கு அவங்க அப்பயே நான் வீடு கட்டி வச்சுட்டேன்.
ஆமா, சரி
உங்களுக்கு ஒரு வீடு, தம்பிக்கு ஒரு வீடு, இப்படி எனக்கு ஒரு வீடு, மூணு வீடு கட்டி வச்சாச்சு.
சரி.
ஆமா.
அதனால வாங்க போல வீட்டு காட்டுற வாங்க.
எங்களுக்கு எந்த வீடு? எங்களுக்கு
பெரியவனே, இந்த வட வடக்கு புறமாக இருக்கிறது இது நீ உன்னுடைய வீடு அரண்மனை.
ஆ அப்படியா?
ஆமா, இது தெற்குல இருக்கிறது.
ஆகட்டும்.
இந்த தம்பிக்கு உனக்கப்பா.
எந்த வீடு?
நான் இந்த பக்கம் இருக்கிறது பாரு, அந்த பில்டிங்.
இந்த ரெண்டும் எங்களுக்கு கொடுத்து நீங்க எங்க ரோட்ல போய் படுப்பீங்க.
இல்ல, எங்களுக்கு நடுவுல ஒரு வீடு இருக்குதா, இங்க இந்த பக்கம் இருக்கு பாரு, இந்த வீடு எங்களுது.
வீட்டுக்காரர் கண்ணில் கண்டுக்கிட்டாங்க அப்படி நான் காலையில வீடு போய் சேர மாட்டீங்க.
ஆ ஆ சரிப்பா, சந்தோஷமாக நான் சந்தோஷமாக எந்த ஒரு சங்கடம் இல்லாமல் படிக்கு நலமாக இருக்கணும்.
சரி சரி. அப்படியா?
போய் வாங்க.
ஏங்க வாங்க போலாம்.
நீங்க இந்த பக்கம் போங்க, நீங்க இந்த பக்கம் போங்க. தேவி, இதோ உன்னுடைய ஆசை பிரகாரமாக எல்லாத்துக்கும் நல்லபடியா கல்யாணம் செஞ்சு முடிச்சாச்சு.
மன்னவா. ஆமா சாமி, அதாவது இத்தனை காலமாக இதுக்கு தான் நம்ம காத்துட்டு இருந்தோம்.
ஆமா,
குழந்தைகளை எப்படியாவது வளர்த்து வாலிபமாக்கி எப்படியாவது ரெண்டு பெண்களை பார்த்து கல்யாணம் செய்து வைக்கணும் மனசுல மலைக்கோட்டை கட்டியிருந்தேன்.
சரி
எல்லாமே சந்தோஷம் முடிஞ்சு போச்சு.
சரி, வா போகலாம்.
இனிமேல் படிக்கு அவங்களுக்கு துணை கிடைச்சிருச்சு.
ஆ ஆ ஆமா,
இனிமேல் நம்ம பிரிந்திருக்க வேண்டாம். எத்தனை காலம் தான் அவங்களுக்கு வந்து துணை வேணும்னு சொல்லி நம்ம ஒன்றும் சேராம இருந்தோம் பிள்ளைங்களுக்கோசரம்.
ஒண்ணு சேராம இருந்தோம். ஆமா ஆ ஆமா
ஆனா இனிமேல் படிக்கு நம்ம குடும்பத்தை பார்க்கணும். நம்மளுக்குன்னு ஒரு ஆணோ பெண்ணோ குழந்தையான பிறந்தாதான் கடைசி காலத்துல நம்மளுக்கு அது உதவும்.
ஆமா, நம்முடைய பெயரை சொல்லுவது நமக்குன்னு ஒரு குழந்தையான பிறக்க வேண்டும்.
ஆமா, அவங்க எப்படி வந்து தனிமையில சந்தோஷமா இருக்கிறாங்களோ அது போல நம்ம ரெண்டு பேரும் இனிமேல சந்தோஷமா இருக்கலாம் சாமி.
அதனால ஆ பாடி போகலாம் வா.
வாங்க போலாம்.
எங்க வீட்டுக்காரர் வேற காணோம்.
கண்ணே
ரெண்டு லிட்டர் பாலை குடிச்சிட்டு படு தூங்கிட்டாரான்னு தெரியல.
கண்ணே தேவி
சாமி எல்லாம் கண்ணை மூடுதாயா, வாயை திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்ணே
முதல் ராத்திரி தூக்கம் பாடுங்க.
நீ பாடுறல, அப்புறம் நான் எதுக்கு பாடணும்?
சரி, நீங்க தான் ஒரு பாடல் பாடுங்க.
நான் பாடட்டுமா?
ஏறுமா பாடுங்க, பாடுங்க சீக்கிரம்.
ம் அடி கண்ணே எந்த கண்மணியே கண்ணே கட்டழகி ரஞ்சிதமே என்ன செம்மகிலே.
ஆமா
கண்ணே உன் மீது ஆசை கொண்டே.
ஏங்க
என்னடி
இப்படியே பாடிக்கிட்டு தான் இருப்பீங்களா, ஏதாவது செய்வீங்களா?
அப்படியா?
வாங்க போலாம்.
பாப்பலா.
என்னடி மூஞ்சல மரமர மறைய இருக்குது, புளியா மரத்து மாதிரியே.
ஏன் நான் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன். வாமண்ணா போலாம்.
பாதிரி விடுறது.
எல்லாம் புரு புருங்குது மண்ணா.
கல்யாணம் செஞ்சு இப்பதான் நம்ம சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா
எங்க அண்ணனும் எங்க அண்ணன் ரெண்டு பேருமே அவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நாமளும் சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா ஆ
நம்மளுக்கு கல்யாணத்துக்கு வந்தவங்க இவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
உண்மையை நினைவுக்கு
நம்ம இன்னும் பாதியில விட்டுட்டு வந்துட்டிய, இன்னும் பாக்கி இருக்குதுல்ல, போலாங்களா?
ஆனா பாதியில விட்டுட்டு வந்துட்டோம். உண்மையே இருக்குதா? அப்படியா?
ஆமா வாங்க போலாம்.
எனக்கு ஒன்னாதான் எனக்கு பாசமம்மா.
தேவி
மன்னவா, உங்க ரெண்டு தம்பிமார்களுக்கு கல்யாணம் செய்து வச்சுட்டோம்.
ஆஹா, சரி.
அவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆ
அது போல நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தோம்.
ஆ
ஒரு சந்தோஷம், அதுக்கு மேல இன்னொரு சந்தோஷமான விஷயம் சுவாமி.
ஆ என்னடி?
நாம் இரண்டு பேரும் இந்த மாதம் சந்தோஷமாக இருந்தபடியாலே நான் இப்பொழுது கர்ப்பமாக இருக்கிறேன் சுவாமி.
ஆ ஆ தெய்வபத்தினி உண்மையாளவாக?
ஆமா
ஆஹா, என் நெஞ்சில பால வார்த்தையப்பா.
ஆமா, இத்தனை காலமாக தவமாய் தவம் இருந்து தம்பிக்கு அவங்க கல்யாணம் செய்து அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
ம் ஆ சரி.
அவங்க வந்த நேரம் போல இருக்கிறது.
ஆ
நாம ரெண்டு நான் வந்து இப்ப கர்ப்பமாக இருக்கின்றேன்.
ஆ சரி.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, காலம் அதிகமாகிவிட்டது, கல்யாணம் செஞ்சு பல நாட்கள் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆமா
அதனால உங்களுக்கு ஆக வேண்டிய வேலைக்கு நீங்க போகணுமில்ல.
ஆமாம்மா. எத்தனை நாள் இப்போ கல்யாணம் செஞ்சு ரெண்டு பேருக்கு ஏராளமான காசு பணம் எல்லாம் நிறைய செலவாயிருச்சு.
ஏன்னா கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட செலவு, காசு பணம் ஆயிருச்சு, பணம் வேற குறைஞ்சிருச்சு.
ஆமா ஆமா
அதனால ஏதோ வேலை வெட்டி வியாபாரத்துக்கு போனாதான் பொன் பொருள் சேர்க்க முடியும்.
ஆமா சேர்க்க முடியும், இந்த குடும்பத்தை தாட்ட முடியும்.
ஆ
அதனால தம்பிமார்கள் எல்லாம் பத்திரமா இருங்க, நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆ ஆ அப்படியா?
சரியா? ஆமா, அவங்களுக்கு இப்போ இப்போதான் கல்யாணம் ஆயிருக்குது, அவங்களையா நாம தொல்லை பண்ணணும்.
ஆ இருந்தாலும் ஒரு வார்த்தை உங்களை கேட்டுக்கலாங்களே.
ஆனா கூப்பிட்டு சொல்லிட்டு போயிடலாங்கிறியா?
ஆமா ஆமா ஆமா. ஆ
தம்பிமார்களா?
அண்ணா,
ஆ
அடே, என்றுமே இல்லாமல் சந்தோஷத்துல இருக்கிறவங்க எனக்கு ரெண்டு பேருமே.
சின்னவா, ஏய் பெரியவனே,
அண்ணா. ஆ
அண்ணா.
இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் செய்த நேரமா என்ன தெரியல,
ம். ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்ன இன்னைக்கு உங்க அண்ணி ஆகிய தெய்வ பத்தினி மாசமா இருக்கிறாடா.
அப்படியா?
ஆச்சரியமா இருக்கிறது.
உன்னுடைய மனைவிமார்கள் வந்த நேரம் அந்த
ஆ.
அடே அடே அடே.
அளவுக்கு என்னுடைய மனைவியாவது, அதாவது உன்னுடைய தாய் மாசமா இருக்கிறா.
ஆ
ம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
உங்களுக்கு கல்யாணம் செய்து வைத்த நேரம் நாங்க சந்தோஷமா இருந்து இப்ப நான் கர்ப்பிணியா இருக்கிறோம்ப்பா.
ஆ
அப்படியா?
இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் செய்து நமது வீட்டில் இருந்த பொண்ணு பொருள் காசு பணம் எவ்வளவோ செலவாயிருச்சு.
ஆ செலவாயிட்டு.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய அண்ணார் வந்து இப்ப வேலைக்கு போறேன்னு கிளம்பிட்டாரு.
ஆ
ஓ
நீங்க எல்லாம் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருங்கப்பா.
ஓ, வியாபாரத்துக்கு போ வேலைக்கு வியாபாரத்துக்கு போறீங்களா?
ஆமாப்பா.
நாங்களும் வரோம்ண்ணா, நாங்களும் வரோமே.
இல்லையப்பா, இப்பதான் கல்யாணம் ஆச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
ஆ.
இன்னொரு மாசம் ஆகிட்டு
ஆ
ஆ.
நீங்க அப்பெல்லாம் போய் உங்களை கூட்டிட்டு போறேன்ப்பா.
அண்ணா, இத்தனை நாள் தான் நாங்க இப்படி சும்மா இருந்தோம்.
ஆ சரி.
இப்பதான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுல்ல, நாங்களும் வந்து தொழிலெல்லாம் கத்துக்கணும்ல.
ஓஹோ, அடாடாடா, உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு.
அதனால நான்
ஆமா,
ஆமா.
நான் போய் உங்க எங்களோடய வந்தாதான் இந்த தொழிலை எப்படி கத்துக்க வேணும், எப்படி அதான் நமக்குன்னு ஒரு குழந்தை குழந்தை குட்டி பிறந்தா
ஆ. ஆமா.
ஆமா.
அந்த குழந்தைகளை நாம காப்பாற்றணுமே.
காப்பாற்றணும்.
ம்.
அதனால நீங்களும் வரங்கிறீங்க.
ஆமா.
ஆமா.
சரி, அப்படின்னா தெய்வ பத்தினி
ஆ
ஆ ஆ ஆ சரி, ஆமா, அவங்களுக்கு நாலு விஷயமெல்லாம் தெரியணுமில்ல.
இதோ ரெண்டு பேரும் வணங்குறாங்க விடிவாதமா. சரி, வீட்டுல எத்தனை நாளைக்கு தான் இருப்பாங்க? ஆ
சிறிய பசங்களாவே வீட்டுல இருந்தா எப்படி, வெளி உலகத்துக்கு போனாதான் நாலு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, தெரிஞ்சுக்கலாம்.
சரியப்பா, உங்களுக்காக மூன்று பேரும் சேர்ந்து
ஆ
ஆ
உன்னுடைய அண்ணாருக்கு நான் சாப்பாடு எடுத்து கொடுக்குறேன்.
ஆ
உன் பொண்டாட்டிகளுக்கிட்ட சாப்பாடு கட்ட சொல்லி
ஆ
ஆ
எல்லாரும் போயிட்டு வாங்கப்பா.
அப்படியா?
ஆமா.
ஆ
ஆ ஏய் இவளே வாடி.
ஆ
சொல்லு கொண்டு போய்.
சீக்கிரம் சீக்கிரம் தெய்வப்பத்தி நேரமாகிறது.
கருவாட்டு வியாபாரம் வியாபாரம்.
தம்பி, இன்றைய இதுல
அண்ணா அண்ணனுடைய வியாபாரத்துக்கு போலாம்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சாச்சு.
ம்
அதனால அண்ணனோட வியாபாரத்துக்கு நாமளும் கிளம்பலாம்.
ஆகட்டும் கண்ணே.
ஏங்க எங்களை கிளம்பிக்கிட்டீங்க?
வியாபாரத்துக்கு?
வியாபாரத்துக்கா? என்ன வியாபாரம்?
ஏய், என்னடி என்ன வியாபாரம்னு கேக்குற?
ஓ, கருவாட்டி வியாபாரம்.
ஆமா.
சரி, கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது, உடனே போகணுமா?
ஆ இதனால அப்படியா?
ம்,
ஏய், என்னதான் இருந்தாலும் அப்புறம் நீ தனியா இருக்கிற, உனக்குன்னு வேண்டதெல்லாம் வாங்கி தரணும்ல.
அப்படியா? சரி, உங்களுக்கு தேவையான சாதமெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ
நீங்க அந்த சாதத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
ஆ சீக்கிரம் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியுமா?
சீக்கிரம் வந்துருங்க.
சீக்கிரம் வந்துடுறேன்.
இதை கொண்டுகிட்டு வரேன் பாருங்க.
ம் அல்ல,
ஏய் ஏ சாப்பாடு எதுல கொண்டு வந்திருக்கிற பாரு பொண்டாட்டி.
சாப்பாடு இதுல இருக்குதுண்ணா தம்பி.
அது என்ன
ஏயா எல்லாம் கண்ணு வச்சிடாதீங்க ஐயா. எங்க வீட்டுக்காரர் கொஞ்சமா இவ்வளவுதான் சாப்பிடுவாரு.
சரி, என்னடி?
ஏங்க இதுல பாதி குழம்பு, பாதி ரசம், பாதி கூட்டு, பாதி பொரியல் எல்லாம் இருக்குது.
ஓ, அட அடுக்கு டிஃபன், அடுக்கு டிஃபன் பாக்ஸு.
அதுல சாப்பாடு இருக்குது. எங்க வீட்டுக்காரர் போய் இழைச்சு போயிருவாரு இல்ல.
ஆமா.
புது பொண்டாட்டி ஆசையா புருஷனுக்கு சமைச்சு கொடுக்குறேன்.
ம் சோறே திங்கிறது இல்லை.
ஏய், உன் புருஷன் கொடுத்தா அனுப்புறியே.
இன்னைக்கு தான் சோறு, இன்னைக்கு தான் நிம்மதியாக சோறு திங்க போறேன். ம்
ஆ சரி, போயிட்டு கொல்லா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருங்க.
ஒண்ணு கூட வைக்க மாட்டேன்.
பத்துலினா போன் பண்ணுங்க, கொடுத்து அனுப்புறேன்.
ம் நான் ஃபோன் பண்றேன், கொடுத்து அனுப்பு.
ஆ சீக்கிரம் போயிட்டு வாங்க.
பத்தாது, பத்தவே பத்தாது, பத்தாது, போதாது.
டாட்டா, பாய் பாய். ஆ சரி, போயிட்டு வாங்க.
நான் தான் செஞ்சுட்டேன்.
தம்பி பாருங்களா.
ஆ
ஆ சரி, என்னப்பா சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
ஆ கிளம்பலாம்.
போலாமா?
என்னப்பா மன்னவா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அவங்க மனைவி மேல கொடுத்தது போல உங்களுக்கு நானு கத்திரிக்காய் காய் குழம்பு எந்த ஒரு குறையில்லாம
தேவி, ஆ தெய்வ பத்தினி. ஆ
ஆ கிளம்பு, போலாம் போலாம் போலாம்.
ஜாக்கிரதையா போயிட்டு போயிட்டு வாங்க.
அந்த எருது மேல பொதி போட்டு பொதி போட்டு தம்பி வரீங்களா?
புறப்பட
ஐயா கருவாட்டு வியாபாரம் ஐயா ஐயா வாரா
ஓ கருவாடு கருவாடு கருவாடு
கருவாடு கருவாடு கருவாடு
ஓ கருவாடு வாங்க கருவாடு கருவாடு
அந்த மாட்டு மேல பொதி போட்டு பொதி போட்டு வாங்க வாங்க கருவாடு கருவாடு கருவாடு
ஆகட்டும் ஆகட்டும். கருவாடு கருவாடு
ஐயா கருவாட்டு வியாபாரம் ஐயா வியாபாரம் கருவாடு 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 ஐயா
கருவாடு கருவாடு.
ஏய்
ஏய்
தம்பி, இன்னைக்கு பாரு மூணு பேர் ஒண்ணு சேர்ந்து வியாபாரத்துக்கு வந்தோம்.
அண்ணா ஆமா,
வியாபாரம் நல்லபடியாக.
ஆமா.
அருமையான வியாபாரம் முடிந்தது.
ஆமா, அதாவது நீ ஒரு திசையா போன, தம்பி ஒரு திசையா போன, நான் எப்பவும் போற திசையில போனேன்.
ஆ ஆ
நல்ல வியாபாரம் ஆயிருக்கிறது.
சரி,
அதனால பொழுதாக போகுது, வீட்டுக்கு போனா நாளைக்கு மீண்டும் வியாபாரத்தை பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா,
சரி சரி
அப்படி நான் புறப்பட போவோம்.
போ போகலாம்.
ஆ போவோம்.
அம்மா தேவி, இதோ
மன்னவா, கருவாட்டு வியாபாரத்துக்கு போனீங்களா? வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்லைங்களா?
ஆஹா, இந்த குழந்தை செல்வம் உன்னுடைய கருவறையில் எப்படி கருவா உருவானதோ அதை போல அந்த பையனுடைய கருவை உருவான ராசி என்னமோ தெரியல.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு வியாபாரம் அமக்கலமாக நல்லபடியாக வியாபாரமான முடியுது.
அப்படியா? ஆ தம்பி குப்பண்ணா சுப்பண்ணா,
ஆ அண்ணி,
அண்ணி
உங்களுக்கு வியாபாரம் எப்படி?
அருமை அருமை அருமை.
அருமையாக இருந்தது.
அப்படியா?
அண்ணனோட வந்த உடனே வியாபாரம்லாம் அருமையா வியாபாரம் முடிஞ்சது.
அண்ணன் கூட வியாபாரத்துக்கு போனா எப்பவுமே வியாபாரம் எங்களுக்கு பழுதாகாது.
சரி பரவாயில்ல.
ஆமா, குறையே கிடையாது.
ம்
பணமெல்லாம் கொண்டு வந்து சம்பாதிச்சிட்டீங்கல்ல?
எல்லாம்
எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு,
பொண்ணு பொருள் எல்லாம் எங்க பையில?
ஆ எல்லாம்
எல்லாம் உங்ககிட்ட தான்
எல்லாம்
இது
கொடுத்துருக்குறோம்.
இருக்குது.
இருக்குதும்மா.
சரி, இப்ப நீங்க சம்பாரிச்சது குப்பண்ணா சுப்பண்ணா நீங்க போன பக்கம் சம்பாரிச்சது எல்லா பொன் பொருளும் ஒன்னா சேர்த்து இந்த பையில போட்டு வச்சிருக்கிறீங்க.
ஆ எல்லாமே.
ஆமா,
ஆமா, ஆ
சரி, என்கிட்ட கொடுங்க, நான் பீரோ திறந்து பத்திரமா எல்லா பணத்தையும் நான் பத்திரமா வச்சிருக்கிறேன்.
ஆகட்டும்,
உங்ககிட்ட தானே கொடுக்க போறேன், பாதுகாப்பா
ஆ சரியா?
ஆ
வச்சிருங்க.
ஆ
எப்பவுமே உங்ககிட்ட தான்.
எப்பொழுது நீ தானே பத்திரப்படுத்துவ.
சரி, நான் பத்திரம் படுத்துறேன். ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா கேளுங்க, நான் தர்றேன்.
ஆ சரி அண்ணா, ரைட்.
சரி, போங்க போங்க போங்க.
ஆ
சரி
போய் பொண்டாட்டிகளை பார்க்கலாமா?
தம்பி, வியாபாரத்துக்கு போனா வியாபாரம் சிறப்பா முடிஞ்சது.
வியாபாரத்துக்கு போனோம், நம்ம பொண்டாட்டி மர்களை பார்க்க வேண்டும் அல்லவா?
இதுக்கு மேல நமக்கு கச்சேரி வாழ.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஏய் வேலை முடிஞ்சது, இதுக்கு மாதிரி வீட்டுல தான் நமக்கு வேலை.
வியாபாரம் முடிச்சிட்டதுல நம்ம பொண்டாட்டிக்கிட்ட அன்பா இருக்க வேண்டும் அல்லவா?
அதுக்கு தானே போல வாடா.
என்னமோ சுடு தண்ணி நன்மை இது விடுற மாதிரி சொல்ற, அப்படியே துள்ளிக்கிட்டு இருக்கிற.
ஏ பொண்டாட்டிட வருவ வருவன்னு காத்துட்டு இருப்பா.
ஏங்க உன் பொண்டாட்டி கூப்பிடு.
கண்ணே தேவி,
தெரியுனாங்க
ஓ பெரிய நங்கா,
ஏனே சரியனாங்க.
என்ன பொட்டியோட வர?
ஏங்க வியாபாரத்துக்கு போனீங்கல்ல,
ம் ஆமா,
ஏழு சரியானாங்க.
எங்க எங்க வருமானம் கொண்டாந்து போடுங்க பொட்டியில.
காத்தோட பொட்டி வருமானம் வரும்
எங்க வீட்டுக்காரு முத முத வியாபாரத்துக்கு போய்க்கிற அப்படி பொட்டியில கொண்டாந்து பணத்தை போட்டா தானே நம்மளுக்கு குளு குளுன்னு இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
வரும். ஆமா ஆமா, இருக்கு இருக்கு இருக்கும்.
கொண்டாடி சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்கணும்ல, புருஷன் சம்பாரிச்சு போடுங்க சீக்கிரம்.
ஆமா. ம் என்னது?
ஏய் நீ ஒரு பொட்டி எடுத்தாடி.
ஆ, இதுலயே போட்டுக்கலாம்க்கா.
ஏ
ரெண்டு பேரும் இப்போ பிரிச்சுக்கலாம்.
வீட்டுக்காரர் நிறைய
நீ இப்ப இதுல ஒன்னா போட்டுக்கலாம்ப, அப்புறம் படுக்கையை ஒன்னா போட்டுக்கலாம்ப, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ஆமா.
நீ தனி பொட்டி எடுத்துக்கிட்டு வா போ.
தண்ணி போட்டு
ஏங்க கொட்டுங்க சீக்கிரம்.
கொட்டுறதா?
ஏங்க கொட்டுங்க கொட்டுங்க,
டேய் தம்பி,
என்ன
பார்த்து கொடுங்க.
என்னடா அது வம்பா இருக்குது?
என்னது?
ஏய் ஏய் பயந்துக்கிறனா?
ஏன் பொண்டாட்டி பயந்துக்கிற? முன்ன என்ன?
ஏய் நான் வீரன்.
ஆ, உன் பொண்டாட்டி கேட்குறான்ல.
ஏங்க மாமா
ஆ,
ஏன்
போடுங்க சீக்கிரம்.
என்ன என்ன கேட்குற?
மாமா மாமா இங்க இருக்கிறீங்களா?
என்ன கேட்குற?
மாமா போடுங்க.
அவர்கிட்ட கேளு. அவரு என்னோட பணத்தை
ஏங்க வேலைக்கு போனீங்கல்ல,
அவர்கிட்ட அவதாண்டி கேட்கணும் கேளு.
ஆமா ஆமா.
வேலைக்கு போனீங்கல்ல, சம்பளம் வாங்குனீங்கல்ல, போடுங்க.
ஆ, சம்பளம் வாங்கணுமா?
ஆமா, வியாபாரத்துக்கு போனீங்கல்ல, பணத்தை போடுங்க.
வியாபாரத்துக்கு போட முடியாது. ஆமா.
பணம் பணமெல்லாம்
ஆ, பெரிய என்னங்க?
எங்க காசு என்ன பண்றேன்னு சொன்னியான்னு என்ன பண்றேன்னு
காசு அப்புறம் வாரி வேலை இருக்குது நமக்கு.
அந்த இந்த வேலையை சொன்னா தான் அந்த வேலை நடக்கும்.
இங்க கொடுத்தாதான் விண்ணு விண்ணுங்க.
ஓ, குறிப்பாக நாங்கள் மூணு பேரும் வியாபாரத்துக்கு போனோம்.
ஆமா.
வியாபாரத்துக்கு போன வியாபாரம் எல்லாம் அருமையாக வியாபாரம் நடந்தது.
சரி
ஆமா
வியாபாரம் நடந்த உடனே அந்த
ஆ
வியாபாரம் நடந்துச்சுன்னு நடக்கல, காசு எங்க?
அந்த பணம் அந்த பணமெல்லாம்
அவர் சொல்லிட்டு இருக்கிறாருல, தம்பி சொல்றான்ல.
சரி சொல்லட்டும்.
அந்த பணமெல்லாம்
ம்
பணமெல்லாம்
எங்க அண்ணன் கிட்ட கொடுத்தோம். எங்க அண்ணன் கொண்டு போய் எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துருக்குறாங்க.
எங்க அன்னைக்கு கொடுக்குறாரு. பொட்டியா தோரமா விட.
ஏய், எது பேசுற? பொட்டி எடுத்துட்டு போ.
ஐயோ,
இரு இரு. யா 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 உன் பொண்டாட்டி உன்னை அடிக்கிறா?
ஏங்க
ஏய் ஏய் ஏய், இரு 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 இரு.
கல்யாணம் பண்ணீங்கல்ல?
ஏண்டி ஏய் ஏண்டி?
ஒவ்வொன்னா ஒவ்வொருத்தரும் நான் வந்து வேலைக்கு போனேன்ல, எங்க காசு?
ஆமா, காசு காசு.
எங்க காசு? அப்படி நினைக்காதீங்க ஆயா, நான் ஒருத்தரோட குடும்பத்துக்கு எடுக்க மாட்டேன். என்ன மாட்ட பொம்பளைங்க நீ உலகத்திலே பாத்துக்க முடியாது.
ஆமா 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 ஆமா, நல்ல குடும்பம்.
காசு அள்ளிக்கிட்டு இருக்கு.
அண்ணிக்கிட்டு இருக்குதா?
ஆமா,
இங்க வாடா மாப்பிள.
மாப்பிள்ளையா
பரவாயில்ல, என் பொண்டாட்டி பரவாயில்ல,
சோறு சோறு
உன் பொண்டாட்டி பரவாயில்ல.
என் பொண்டாட்டி பரவாயில்ல,
சோறு திங்கிறது இங்க, எல்லாமே பண்றது இங்க, படுக்கிறது இங்க.
ம் இங்க ஆ
சோ காசை மட்டும் கொண்டு போய் உங்க ஒண்ணிக்கிட்ட கொடுப்பியா?
ஐயோ ஐயோ,
கொடுப்பியா?
பரவாயில்ல, பொண்டாட்டி பரவாயில்ல கண்ணு.
என்ன
கொண்டாது, இதுக்கு மேல சம்பாதனை கொண்டாந்து என்கிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தா தான் உனக்கு சோறு போடுவேன். நீ எல்லாத்தையும் உன்கிட்ட காட்டுவேன், எல்லாம் உன் படுக்கிறது எடுக்கிறது எல்லாமே உண்டு.
ஓகே.
இல்லைன்னா இப்ப எங்க அப்பா போறேன். ஏய் வாடி போலாம்.
பொறுமை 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 பொறுமை.
மழுகால் வரி கரவான் வரி.
ஏங்க எங்கங்க போனீங்க?
அட வியாபாரத்தை போனோம்ல, வியாபாரம் எல்லாம் வியாபாரம் முடிந்தது.
வியாபாரத்துக்கு போனீங்க. ஆ ஆ ஆ அங்க கொடுத்துட்ட, இங்க எப்படி மாப்பிள்ள சோறு திம்ப நீங்க?
எங்க அண்ணன் கிட்ட கொடுத்தா எங்க அண்ணன் கிட்ட போய் எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. பணமெல்லாம் பாதுகாப்பா இருக்குது.
இங்க எப்படி சோறு திம்ப?
அவன் வேலை இது பயங்கரமான பொம்பளையா போல தெரியும்.
அங் அங்க கொடுத்த, இங்க எப்படி நீ சோறு திம்ப?
ஏயா ஏயா வேலைக்கு போனியா?
ஆ
உங்க வீட்டு வீட்டு வீட்டுக்கார வேலைக்கு ஐயன் கொண்டாந்து காசு உன்கிட்ட கொடுக்குறாரா, யாருக்கிட்ட கொடுக்குறாரு சொல்லு.
சரி அண்ணே இரு வாங்க வாங்க.
ஏன் இருங்க. வளர்த்துனது யாரா? வளர்த்துனது யாருன்னா இப்ப எங்களுக்குன்னு தனியா குடும்பம் நடந்துருச்சுல, கல்யாணம் ஆயிருச்சுல, இதுக்கு மேல கொடுக்கணும். ஏன் இதுக்கு கொடுக்க வேண்டியது?
சரி அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி
ஏன் உனக்கு அந்த அம்மா சப்போர்ட்டா? உனக்கு அந்த அம்மா சப்போர்ட்டா? சப்போர்ட்டா உனக்கு?
அண்ணன் பொண்டாட்டி நீ சொல்றது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா.
இப்ப அண்டை பொண்டாட்டி இருந்தா கொழுந்தனார் அடிக்க மாட்டனா?
இரு இரு இரு, நான் என்ன சொல் கேளு கேளு, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல.
சரி,
சரி, அந்த பணத்தெல்லாம் எங்க அண்ணன் கிட்ட கொடுத்தா எங்க அண்ணன் போய் எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துருக்குறாங்க.
ஆமா,
எங்களை எதுக்கு இப்படி பேச செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
பொண்டாட்டி நாங்க என்ன சொல்றோமோ அதை கேட்டா தான் உங்க கூட இருந்து நாங்க பொழைப்போம்.
ஆ ஆ ஓ, இது பார்த்தா அப்படிதான் இருக்குது.
எப்படிடா என் பொண்டாட்டி?
இது நாள் வரைக்கும் உங்களை பெத்து உங்களை வளர்த்தி
இது உண்மைதான். ஆமா ஆமா, வளர்த்தது.
ம்
தாய் தகப்பு இல்லாத பிள்ளைன்னு சொல்லி
ஆமா
ஆமா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே வைக்காத வளர்த்துனாங்க.
ம் ஆ
ஆமா,
வளர்த்தன வரைக்கும் சந்தோஷம்.
ஆ
சந்தோஷம். கல்யாணம் முடிஞ்சது.
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கல்ல,
ஆமா
ஆமா
இதுக்கு மேல உங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிருச்சு, உங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிருச்சு.
ஆமா,
ஆமா.
உங்க குடும்பத்தை தான் நீங்க பார்க்கணும்.
ம்
நாம பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் காசு கொண்டு போய் அங்க கொடுத்தீங்க, சரி.
நாங்க இப்ப என்ன செய்யணும்? ஆமா,
இதுக்கு மேல சம்பாதிக்கிற காசை
ஆ
ஆ கொடுக்கணும்.
எங்க கடை தான் கொடுக்கணும்.
அப்படியா?
என்ன அப்படியான்னு கேக்குறேன். என்ன மாப்பிள
சரி, கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
இங்க வா. அதுவும் போக இதுக்கு மேல உங்க அண்ணனோட நீங்க தனியா வியாபாரத்துக்கு போக கூடாது.
ம்
ஆமா.
ஓ, எங்க எங்க அண்ணன் கூட சேர்ந்து வியாபாரத்துக்கு போக
எங்க அண்ணனோட போகக்கூடாது.
தனியா வியாபாரம் சேர்ந்து வியாபாரத்துக்கு போக கூடாது.
கூடாது. ம்
சரி.
சேர்ந்து வியாபாரத்துக்கு போனா
ஆ
ஆ
உங்க அண்ணிக்கிட்ட தான் கொண்டு போய் நீங்க கொடுப்பீங்க.
ஆமா.
சரி, வேற என்ன பண்றது?
என்ன சேர்ந்து வியாபாரத்துக்கு போனா
ம் ஆ
ஆ எல்லாம் ஒன்றா சேர்ந்து.
அல்ல ஒன்னா சேர்ந்து வியாபாரம் பண்றதை விட நீங்க ஒரு பக்கம் போனா
ஆமா ஆ
ஆ
உங்களுக்கு பத்தாயிரம் வரும், நீங்க ஒரு பக்கம் போனா உங்களுக்கு பத்தாயிரம் வரும்.
ஆமா, பத்தாயிரம் வரும்.
ம்
எல்லாம் ஒரே முட்டா ஒரே இடத்துக்கு போனா அதுல என்ன வரும்?
ஆ
ஒன்றும் வராது.
அதனால அதனால நீங்க தனித்தனியா வந்து வியாபாரம் செய்து
எங்க அண்ணன் கிட்ட எங்க அண்ணன் கிட்ட தான் போவோம். அதனால ஆ ஓ, நான்
ஆ
கொண்டா.
சம்பாதிக்கிறது என் பொண்டாட்டி கொடுக்கணும்,
ஆமா
ஆமா
உன் புருஷன் சம்பாதிக்கிறது உன் இடத்துல கொடுக்கணும்.
ஆமா
ஆமா
அதை வச்சு சந்தோஷப்படணும்,
ஆமா.
ஆமா
அவ்வளோதான்.
அதனால உங்களுக்கு தேவையான காசெல்லாம் நான் தர்றேன்.
ஆ ஆ
இல்ல உங்க அண்ணன்கிட்ட போய் வாங்கிட்டு போ. உங்க அண்ணன் தான் சம்பளம் கொடுத்தீங்க,
எங்க அண்ணன் கிட்ட தான் காசு கொடுத்துருக்குறோம்.
ஏ
அதனால போய் உங்க அண்ணன்கிட்டயே.
உனக்கு டீ குடிக்கிறதே பத்து ரூபாய் கருதி இல்ல, நீ எங்க காசு கொடுக்க போற?
எங்க நட்சத்திரம் அப்படி
என்ன எந்த நட்சத்திரம்
கேட்ட மூலம்
ஏய், என்னடி அங்க போய் கேட்ட மூலம்
சரி
இல்லைங்க, மூளை கேட்ட மத்தாளக்காரர்கிட்ட
இருக்கிற அவர்கிட்டயுமா?
சரி, எங்க அண்ணன் கிட்ட பணத்தை வாங்கி.
நாங்க காசு கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு முதல்ல போடுறதுக்கு.
ஆமா.
ஏ முதல்ல அங்கதானே இருக்குது.
இருந்தா தானே கொடுப்ப நீ.
ஏ நீ கொஞ்சம் கம்மனு இருப்ப, யாப்ப குடும்பத்துல குழப்பம் பண்ற?
அதான் உன்னை கேட்டாங்களா இந்நேரம் நாலு மணிக்கு உனக்கு தூக்கம் வரதில்ல.
போய் தூங்க.
சரி, இப்ப என்ன பண்றது?
அதனால இப்ப சம்பாதிச்சதுனால அவங்கள்ட்ட தானே கொடுத்தீங்க.
ம் ஆமா.
உங்க சம்பாதனை அவங்கள்ட்ட இருக்குமல்ல.
ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்கு முதல்ல போடுறதுக்கா இருந்தா நீங்க கருவாடு வாங்குறதுக்கு நீங்க காசு அங்க வாங்கிக்கிட்டு அதை அந்த காசை வச்சு முதல் போட்டு இன்னைக்கு போய் வியாபாரம் நீங்க தனித்தனியா செஞ்சுட்டு வாங்க.
ஓ, தனியா வியாபாரம் பண்றதுக்கு நீ காசு அங்க வாங்கிட்டு போறோம், நாங்க போறோம் விடு.
ஆமா, அப்படி வந்தாதான் காட்டுவேன்,
ம்
கண்ணாடி
இல்லைன்னா கமுத்தி போடுவேன்.
இதை மட்டும் காட்டாம கமுத்தாத.
பொண்டாடி சொல்றத கேட்டாதான்.
உனக்கு எல்லாமே நான் வாங்கி
ஏ பைத்தியக்காரா, என்னடா பொண்டாட்டி வந்து பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ஏங்க அடிச்சது வலிக்குதா? சரி பரவாயில்ல, வெளியே சொல்லாத. நான் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கிறதா என்னாட்டமே பழவி.
ஆஹா, ஏ போடி போடி ஆ போ ஆ ஆ போயிட்டு அண்ணா.
சரி சரி போயிட்டு வா, போயிட்டாங்க போயிட்டாங்க.
சரி, அதே தான், நம்ம பொண்டாட்டின்னா பொண்டாட்டிங்க தான்.
எப்பட்றா? ம் எது சொன்னாலும் நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாங்க.
எல்லாமே நம்ம பொண்டாட்டிக்கு நன்மைக்கு தான் செய்வாங்க.
ம் சரி, அதனால அண்ணனை போய் பார்த்து வியாபாரத்துக்கு போகலாம்.
அண்ணனை போய் பார்க்கலாம். ஆ ஆ போ போ போ.